மூவாயிரம் கோடிக்கு வல்லபாய் பட்டேலுக்கு சிலை, சிலைக்கு கீழே பிச்சைக்காரன். இதான் இந்தியாவின் நிலை. சொந்த மாநிலம் குஜராத் மொத்தம் மூணாவது மாடியில தீ பிடிச்சிருச்சு. பதினெட்டு பேர் செத்து போனா, ஒருத்தன் தீக்கு பயந்து கீழே வச்சு செத்து போனா. தீயணைப்பு படை வீரர்கள் வந்து தண்ணியை பீச்சி அடிக்கிறாங்க. எங்க இருந்து? தரையில இருந்துகிட்டு. ஏன் அந்த மூணாவது தளத்துக்கு நேர ஏறின்னு தண்ணி அடிக்கிறதுக்கு ஏணி இல்லை? ஏன்? டெவலப். மூவாயிரம் கோடிக்கு செலவைத்த நீ முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஏணி வாங்கி கொடுக்க துப்பு இல்லை. கொரோனா வந்தவொடனே வெண்டிலேட்டர் இல்லை. எங்கப்பா அது என்னப்பா அப்படின்னா இறக்குமதி செய்யும். அப்பதான் தெரியுது இவங்க லட்சணம். கொடுமை. உத்தரப்பிரதேசத்துல மருத்துவமனை, நோயாளிகள் படுக்கை இல்லை, படுக்கை இல்லை, தரையில படுத்திருக்கிறாரு. அந்த குளுக்கோஸ் ஏத்துறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கும்ல.